ஓம் அப்படின்னு சொல்லப்படுற பிரணவ மந்திரம், ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரம், அதாவது நமசிவாய அப்படின்ற பஞ்சாட்சரம், தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள், கரு உற்பத்தி, சரியை, கிரியை, யோகம், ஞானம், இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, தசாமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம், சலோபம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம், சத்தினிபாதம் அப்படின்ற பல வகையான பொருண்மை வழிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்களே அறியறதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்கணும். அந்த ஆற்றலை மட்டும் நீங்கள் பெற்றுட்டீங்கன்னா, அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற உங்களை அறிகின்ற அந்த ஆற்றலை பெற்றுட்டீங்கன்னா உங்களுக்கு கர்மா அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. அது அழிஞ்சு போயிடும். நீங்கள் முற்பிறவியில் முன் வினையில் எந்த பாதிப்பில் இருந்தாலும் சரி, அது உடனே உங்களை விட்டு நீங்கிடும். உங்களுடைய கர்மா எல்லாமே கழிஞ்சிரும். நீங்கள் நாள்தோறும் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக ஏற்படுற அந்த கர்மாக்கள் அப்படின்றது உங்களுக்கு சேராது. எல்லாத்துலேருந்தும் நீங்கள் விடுபட்டுடலாம். அதுக்கு ஒன்றே ஒன்று நீங்கள் பண்ணணும், உங்களை நீங்கள் அறியணும். உங்களுக்கு உள்ளார நீங்கள் ட்ராவல் பண்ணி உங்களை நீங்களே அறியறது மூலமாக உங்கள் கர்மாக்கள் எல்லாமே தொலைஞ்சு போயிடும். உங்களை நீங்கள் அறிஞ்சிக்கோங்க. பேரின்ப வாழ்வு வாழுங்க, பிறவா நிலையை அடைங்க.